ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எந்தெந்த சேனலில் எந்தெந்த படங்கள் போடுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது பொங்கல் பண்டிகைனால நம்ம வந்து முன்னாடி வந்து பார்க்காத சில படங்கள்லாம் வச்சுருப்பீங்களா? ஸோ இந்த படம் நான் தேட்டரில் போய் பார்க்கல, ஓடிடிலையும் பார்க்கல, பார்க்கணும் போல ஆசையாக இருந்துச்சு, ஆனால் மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற அதை வந்து கவலையப்படாதீங்க. இப்போ பொங்கலுக்கு ஸ்பெஷலாக அதை எல்லா படத்தையும் வந்து டிவிலேயே இப்போ வந்து போடுறாங்க. வாங்க, எந்தெந்த படம் என்னென்னைக்கு போடுறான், எந்த டைமிங்கில் எந்த டிவியில் போடுறான் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். எந்தெந்த படம்னா வாழை, மெய்யழகன், பிரதர், கோட்டு, டிமாண்டி colony two, bloody beggar, Vettaiyan. So இந்த படம்லாம் எந்தெந்த சேனல்ஸில் எந்தெந்த டைமிங்கில் எந்த தேதியில் போடுறான் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வாழை மூவி ஜனவரி பதினாலு, அதாவது பொங்கல் அன்னைக்கு சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு விஜய் டிவியில் போடுறான். மெய்யழகன் ஜனவரி பதினஞ்சு மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணி போல விஜய் டிவியில போடுறான். அடுத்து பிரதர் படம் ஜனவரி பதினாலு மதியம் மூன்றரை போல ஜீ தமிழ்ல போடுறான். கோட் படம் ஜனவரி பதினாலு ஆறரை மணி போல, சாயந்தரம் ஆறரை மணி போல ஜீ தமிழ்ல கோட் படம் போடுறாங்க. அதுக்கடுத்து டிமாண்டி காலனி டூ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா என்னோட ஃபேவரட் படம் டிமாண்டி காலனி டூ. ரொம்ப பயமாக இருந்துச்சு. டிமாண்டி காலனி ஒன் பார்த்து எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்துருக்கும். அதே போல் டிமாண்டி காலனி டூவையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து ஜனவரி பதினஞ்சு மதியம் மூன்றரை போல ஜீ தமிழ்ல டிமாண்டி காலனி டூ போடுறோம். பிளடி பெக்கர் ஜனவரி பதினாலு காலையில பதினோரு மணி போல சன் டிவியில போடுறான். வேட்டையன் படம் ஜனவரி பதினாலு அதே சாயந்தரம் ஆறரை மணிக்கு சன் டிவிலே போடுறான். ஸோ நான் சொன்ன எல்லா படங்களும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. எல்லா படமுமே சூப்பர் படம். இப்போ நியூவாக வந்த படம் தான் இந்த பிரதரு, கோட்டு. ஸோ எல்லாமே வந்து இப்போ நியூவாக வந்த படம், மாசான படம் எல்லாமே பார்க்காம மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக பாருங்க. ஹாப்பி பொங்கல் ஃப்ரெண்ட்ஸ், என்ஜாய் பண்ணுங்க. Thank you.